நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 1954ஆம் ஆண்டு வரை புதுச்சேரி மக்கள் தமிழ்நாட்டிற்கு இருக்கின்ற உறவினர்களை பார்க்க வர வேண்டும் என்றாலும் கூட அந்த எல்லையில் இருக்கின்ற தமிழக மக்களை உறவினர்களின் வீட்டில் நடக்கின்ற சுப காரியங்கள், துக்க காரியங்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் கூட பாஸ்போர்ட்டை வைத்துத்தான் வர முடியும் என்ற நிலைமை இருந்தது. அதற்கு எதிராக 1954ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி புதுச்சேரியின் கீழூர் கிராமத்தில் ஒரு கொட்டகையில் நூற்றுக்கணக்கான மக்கள் குழும்பினார்கள். அங்கே வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையில்தான் புதுச்சேரி மக்கள் பாஸ்போர்ட் இல்லாமல் வர முடியுமா முடியாதா என்பதை பற்றி தீர்மானித்தார்கள். பின்னணியில் நடந்தது என்ன என்பதை பற்றித்தான் சற்று விரிவாக காண இருக்கிறோம். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியா பிரிட்டிஷாரிடமிருந்து சுதந்திரத்தை பெற்றிருந்தாலும் கூட புதுச்சேரியில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆதிக்கம் தொடர்ந்தது. மாகோ, ஏனாம் உள்ளிட்ட பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகள் பிரெஞ்சு ஆட்சியாளர்களின் கீழ் இருந்தது. அவர்கள் அந்த பகுதிகளுக்கு சுதந்திரத்தை வழங்கவில்லை. ஆகவே 1954ஆம் ஆண்டு வரை புதுச்சேரி பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழ்தான் இருந்தது. பிரெஞ்சு அரசாங்கத்தை மீறி அவர்கள் இந்தியாவிற்குள் நுழைய வேண்டுமானால் பாஸ்போர்ட் வேண்டும். எல்லையில் இருப்பார்கள். அந்த பக்கம் தமிழர்கள், புதுச்சேரி தமிழர்கள், இந்த பக்கம் தமிழக தமிழர்கள். அவர்களுக்குள் பெண் கொடுக்கல் வாங்கல் நடந்திருக்கிறது. அவர்கள் ஒரு 5 நிமிடத்தில் கடந்துவிட முடியும். ஆனால் அப்படிப்பட்ட இடத்தை கூட கடக்க வேண்டுமென்றால் அதற்காக புதுச்சேரியிலே வசித்த மக்கள், காரைக்காலில் வகித்த மக்கள், ஏனாம் பகுதியில் வசித்த மக்கள், இவர்களெல்லாம் பாஸ்போர்ட் இருந்தால்தான் தமிழ்நாட்டிற்குள் வர முடியும். அதே போல தமிழ்நாட்டிற்குள் இருப்பவர்களும் புதுச்சேரி அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் பாஸ்போர்ட் வாங்கினால்தான் வர முடியும் என்ற சூழ்நிலை இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகும் நடந்தது. அதனால்தான் 1954ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நடந்த வாக்கெடுப்பு தான் பாஸ்போர்ட் இல்லாமல் தமிழ்நாட்டிற்குள் புதுச்சேரியை சார்ந்தவர்கள், ஏனாம் பகுதியை சார்ந்தவர்கள், காரைக்காலை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டிற்குள் வர முடியும் என்ற சூழ்நிலையை உருவாக்கியது. அங்கே அன்றைக்கு நடந்த வாக்கெடுப்பில் கிட்டத்தட்ட 3 வாக்குகளை தவிர மற்ற அனைத்து வாக்குகளும் புதுச்சேரியை இந்தியாவுடன் இணைக்க வேண்டும் என்று அவர்கள் வாக்களித்தார்கள். அதன் அடிப்படையில்தான் புதுச்சேரி இந்தியாவுடன் இணைவது என்று முடிவெடுத்து அது சம்பந்தமாக புதுச்சேரி தமிழ்நாட்டுடன் எப்படி இணையலாம் என்பதை பற்றி புதுச்சேரி பாராளுமன்றத்திலே ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு, புதுச்சேரி அரசு புதுச்சேரி பாராளுமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வரப்பட்டு, அது பிரெஞ்சு நாட்டில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு, அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் உள்ளிட்ட பகுதிகள் இந்தியாவுடன் இணையலாம் என்று முடிவெடுத்ததற்கு பிறகுதான் இந்தியாவோடு புதுச்சேரியின் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகள், புதுச்சேரி, ஏனாம் உள்ளிட்ட பகுதிகள் இந்தியாவோடு இணைந்தது. அதற்கு பிறகுதான் பாஸ்போர்ட் ரத்து செய்யப்பட்டு இந்தியாவிற்குள் புதுச்சேரி மக்களும் தமிழக மக்களும் புதுச்சேரிக்குள் செல்வது என்று முடிவானது. அதற்காகத்தான் புதுச்சேரிக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்டு இன்று வரை புதுச்சேரி மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் கடந்த கால வரலாறு. இந்தியா 1947இல் சுதந்திரம் பெற்றிருந்தாலும் கூட 1954 அக்டோபர் 18க்கு பிறகுதான் புதுச்சேரி இந்தியாவுடன் இணைந்தது என்பது கடந்த கால வரலாறு என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற இன்னொரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.